சார் வணக்கம்.
வணக்கம்.
Bharath in media-வுக்கு வந்து நீங்கள் ஒரு ரிசீவருக்கும் இன்டர்வியூ வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து அயலிய பிரிவு தலைவராக இருக்கிறீங்க. மாவட்டத்தில் வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கிறாங்க, அங்கே இருக்கிற இங்கே இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது உங்களை தான் அணுகுவாங்க.
வணக்கம். அயலக பிரிவு கிழக்கு மாவட்ட தலைவராக இருக்கேன். என்னோடய பேர் வதனா கே ராஜா. இப்போது நீங்கள் சொன்ன நல்ல நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டது. இப்போ இங்கே லாஸ்ட் டைம் ஒரு ஒன் மந்த் முன்னாடி இங்கே ஒரு பையன், நம்ம ஊரில் உள்ள பையன் வந்து ச சவுதியில் வந்து ஒரு சின்ன இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் போய் சிறைப்பட்டு விட்டார். அது உடனே அந்த மேட்டர் நம்மள்கிட்ட கொண்டு வந்தாங்க. எம்எல்ஏ காந்தி அண்ணாச்சி மூலமாக நம்மகிட்ட வந்தாங்க. அதுக்குள்ள ஃபைல் எல்லாமே நம்ம வாங்கி அயல பிரிவுலேயும் நம்ம நம்ம பிரிவு சார்பாட்டு அங்கே ஆள் இருக்காங்க. எல்லா கண்ட்ரிலையும் நம்ம ஆள் வச்சுருக்கோம். த்ரூ அவுட் வேர்ல்டு ஃபுல்லாகவே எல்லா கண்ட்ரிலும் நம்மளுக்கு எல்லா கண்ட்ரியோட பொறுப்பாளர் இருக்காங்க. நம்ம இந்த மாதிரி எந்த மேட்டர் வந்தாலும் அவங்கள்ட்ட நம்ம ஃபைலை ஃபார்வர்ட் பண்ணி நம்ம கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி அவங்கள எப்படி ப்ராப்பராக வெளியில் கொண்டு வரணும். என் இந்த one not only for person all என்ன எந்த பிரச்சனை. இப்போ நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் வே வேலைக்கு கூட்டிட்டு போய் ஏமாற்றிருப்பாங்க, அவங்க அங்கே மாட்டியிருப்பாங்க. யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் சரி, அயல பிரிவு அயல சைடில் வெளிநாட்டில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, உலகம் ஃபுல்லாக அது நம்மளால் முடிஞ்சது நம்ம கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பண்ணியிருக்கோம். இப்போவும் கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் நம்ம அயல பிரிவு சார்பாட்டு. ஏன்னா என்ன இது இருந்தாலும் உடனே நம்ம மாநில தலைவர் இதுக்கு நம்ம கொண்டு போகிறோம். சுந்தரம்ஜி அவங்களும் கண்டிப்பாக இது ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எங்களோட பொறுப்பாளர் இருக்கார் குணசேகரன்ஜி, அவர் தான் மாநில துணைத் தலைவர். அவரும் ஃபாலோ பண்ணி கண்டினியூ பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ஜிசிஎஸ் கண்ட்ரிக்கு பொறுப்பாளர் உமா சங்கரி மேடம் இருக்காங்க. அவங்களும் கண்டினியூ பண்ணி எங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக முடிச்சு தந்துட்டு இருக்காங்க நல்லபடியாக.
இப்போ மாவட்டத்தில் இப்போ வெளிநாட்டில் இருக்க ஒரு பிரச்சனை இருக்கும், உங்களை வந்தால் ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்குல நைன்டி பர்சன்ட் கிளியர் ஆகும் நம்பலாம் இல்லையா?
கிளியர் ஆயிரும். ம் கண்டிப்பாக தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் இல்லை, நூறு பர்சன்டேஜே நம்பலாம்.
ஓகே, நூறு பர்சன்ட் நம்பலாம்.
எந்த டைம்னாலும் எப்போ வேணால் ஃபோன் பண்ணலாம். நாங்கள் வெளிநாட்டு போனாலும் எங்கள் ஃபோன் எப்பவுமே ஆனில் இருக்கும். எந்த ராத்திரி கூப்பிட்டாலும் எந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் நம்ம இருப்போம். நான் இல்லைன்னா ஜாக்கனா இருக்காங்க, அவங்கள்ட்ட கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க அந்த மெசேஜ் என்ன ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்தாலும் யார் யாராவது கான்டாக்ட் பண்ணுவோம். எந்தெந்த கண்ட்ரிக்கு யார் யார் ஒரு ஆள் வச்சுருக்காங்களா, பொறுப்பாளர் வச்சுருக்கோம். அந்தந்த கண்ட்ரிக்கு தக்கன அந்த பொறுப்பாளர் கண்ட்ரி ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சார் வணக்கம். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் துணைத் தலைவராக இருக்கிறீங்க.
வணக்கம்.
சாரு கொஞ்சம் பிஸியாக இருக்க ஒர்க்கில் எதுவும் பிஸியாக இருக்கும், நீங்கள் அதை எப்படி டீல் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை சார் வந்து மாவட்ட தலைவர் ராஜா இருக்காங்க. அவங்க வந்து அங்கே உள்ள பொறுப்பாளர்களை அமைச்சு எந்தெந்த கண்ட்ரில எந்தெந்த பிரச்சனைகள் வருது, நம்ம இந்தியாவில் உள்ள பிரச்சனையை நான் அவங்களுக்கு கன்வே பண்ணி எங்களுக்குள்ள பரஸ்பரம் டெய்லி நாங்கள் கால் பண்ணி என்னென்ன பண்ணணும், இங்குள்ள மே ப்ராப்ளத்தை அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அது அதன் மூலம் பல வழிகளை அவங்க மாநில தலைவரை கனெக்ட் பண்ணி எல்லா வேலைகளும் அவர் பார்த்துக்காங்க. இதுவரை அப்படி தான் போயிட்டு இருக்கு.
நீங்கள் மாவட்டம் இல்லாமல் இப்போ அன்றைக்கி குமரி மாவட்ட தலைவராக இருக்காங்க சார் ராஜேஷ் சார், நீங்கள் வந்து துணைத் தலைவராக இருக்கிறீங்க. மாவட்டம் எல்லாம் மாநில, அதாவது ஒரு சென்னையோ மதுரையிலேருந்து ஒரு இன்ஃபார்ம் வருது, அதையும் நீங்கள் எப்படி டீல் பண்ண இல்லை அங்குள்ள மாவட்ட தலைவர் தான் பார்த்துக்கணும்.
ஓ ஒவ்வொரு மா அறுபத்தி ஏழு மாவட்ட தலைவர் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க. இப்போ மதுரையிலேருந்து ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்டாலும் அவங்க அந்த மாவட்ட தலைவர் யாருக்கோ அவங்கள்ட்ட ஃபஸ்ட் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும், அவங்கள டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும் எதனாலும்.
அது ஒரு நல்ல விஷயம் தான்.
ஆமாம், அவங்களையும் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய மாவட்ட தலைவர் டேரக்ட் லிங்கில் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் இது இருக்கும்.
நீங்கள் உங்களுக்கு வந்தாலும் கூட அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம், அவங்க டீல் பண்ணிக்குவாங்க. ஆமாம்,
அதெல்லாம் கண்டிப்பாக அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி இப்படி உங்கள் மாவட்டத்துல வந்திருக்கு, என்ன பண்ணணும், என்ன பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
நல்ல முயற்சி. சில பேர் பார்த்தீங்கன்னா முழு நேரமும் பொலிட்டிக்கலில் இருப்பாங்க, அரசியலில்.
ம் ம்
நீங்கள் வந்து பிஸ்னஸ் மட்டும் பண்ணுறீங்களோ இல்லை அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை இல்லை, ஒன்லி முழு நேரமாக அரசியல் மட்டும் பண்ண முடியாது. அது கண்டிப்பாக நம்மளுக்கும் ஃபேமிலிஸ்லாம் இருக்குது, நம்மளுக்கும் இது கண்டிப்பாக இல்லை இல்லை அது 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 அதுதான் சொல்கிறேன்.
இல்லை, இருக்கிறாங்க ஃபேமிலி இருந்தாலும் முழு நேரம் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அரசியல் பண்ணுறது
அதுக்குன்னு நம்ம ஏன்னா இது மெயினாக அயலக பிரிவு, இதுக்கு வந்து ஃபைனான்ஸ் பேக்ரவுண்ட் இல்லாமல் நம்மளால் பிடிச்சி நிற்க முடியாது. பிடிக்க முடியாது அது தக்குன்னா ஏன்னா இப்போ ஒருத்தங்க சவுதியில் நான் இப்போ சொல்ல ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சவுதியில் இப்போ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு டிக்கெட் போட்டு எடுத்து கூட்டுறோம்னா அதுக்குள்ள ஃபைனான்ஸ் சப்போர்ட் நம்ம தான் பண்ணி பண்ணுறோம். அவங்கள உள்ளே போய் பார்க்கறது, எடுக்கிறது, அவங்கள அட்வொகேட் ரெடி பண்ணது எல்லாமே நம்ம பிரிவு மூலமாக தான் நம்ம பண்ணுறோம். அதனால் நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது கூடயும் மெயின் ஃபோக்கஸ் வந்து கட்சி பணி தான் மெயினாக. அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கப்புறம் மிச்சம் உள்ள இடம் தான்
இந்த அயலை பிரிவு அலை அயலை பிரிவு அணி அப்படி பிரச்சனைகள் வரும்போது டிராவலிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஜாஸ்தியாக இருக்கும்.
நிறைய பேர் இந்தியாவில் நிறைய பேர் பார்க்கணும், வெளிநாட்டை பார்க்கணும்.
கண்டிப்பாக
அப்போ அது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னென்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லாஸ்ட்டு ஒன் வீக் முன்னாடி நாங்கள் ஒரு கேம்பெயின் ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தம் மூ வெளிநாட்டிலேருந்து வெளிநாட்டு ஒரு க கம்பெனியோட தொடர்பாட்டு முந்நூறு பேர் வேகன்சிஸ் வந்திருக்காங்க அதில் பிரிவுக்கு வேண்டி. வெளிநாட்டில் ஒரு கம்பெனியில் பேசி எடுத்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அவங்க முந்நூறு பேர் அவங்களுக்கு தேவை இருக்குது இப்போ லேபர். அதை நாங்கள் அயல பிரிவு மூலமாக த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம கட்சி ஆட்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கும் அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கோம். அஞ்சு அஞ்சு போஸ்டிங் வச்சு மினிமம் அஞ்சு போஸ்டிங் அவங்கள அவங்க பண்ணலாம். அப்படி வச்சு நாங்கள் இப்போ கேம்பெயின் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே இன்டர்வியூ கால் பண்ணி முடிச்சுட்டு அவங்களையும் வெளியில் கொண்டு போய், ஏன்னா அது மூலமாக கட்சியை வளர்க்கறது என்ன செய்யலாம், அது அந்த மாதிரி.
உலகம் ஃபுல்லாக
ஆமாம், அந்த மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
தமிழகத்தில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகுன்னு வச்சுக்கோங்க, மக்கள் மனசுல பிஜேபி எப்படி சார் இருக்குது?
ம் கண்டிப்பாக நல்ல அளவுக்கு முன்னேறி இருக்கு.
வெளிநாடு நூறு பர்சன்ட் இந்தியா மோடிஜி பிறகு வெளிநாட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்.
வெளிநாட்டில் நீங்கள் கேட்கவே வேண்டாம். ஆ அதான் அதான் நான் சொல்கிறேன்.
தமிழகத்தில் ஒரு ஃபோர் இயர்ஸில் வந்து பிறகு நாலு வருஷம் பிறகு எப்படி இருக்கு வளர்ச்சி?
இல்லை, த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் மாவட்டத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் சவுத் இந்தியாவிலே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எம்எல்ஏ கொடுத்தது கன்னியாகுமரி மாவட்டம் தான், பத்மநாபம் தொகுதி. அதனால் இப்போ இருந்ததுக்கு இன்னும் டெவலப் ஆகிருக்கு. இப்போ லாஸ்ட் டைம் நாங்கள் எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கோம். இன்னும் மிச்சம் உள்ளது எத்தனை வருதோ இந்த தடவை மூணு நாலு எம்எல்ஏ கிடச்சினா எக்ஸ்ட்ரா நாங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கிறதாக்க நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை, கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டுலையும் பல இடம் போயிருப்பீங்க.
ம் இல்லை இல்லை த்ரூ நிறைய நிறைய ஆட்கள் லிங்கில் இருக்குது, நிறைய மீட்டிங்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம்.
ஆ, நல்ல
அதான் சொல்கிறேன், த்ரூ தமிழ்நாடு இன்ட்ர இன்ட்ரெஸ்டாக மீன்ஸ் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ டெவலப் ஆயிருக்கு.
மக்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க.
யங்ஸ்டர்ஸ் மத்தியில் நிறைய எழுச்சி இருக்குது. அதுதான் மெயின்.
சரி சார்,
இப்போ புது ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கண்டிப்பாக மோடிக்காண்டி கண்டிப்பாக பிஜேபி சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க.
ஆமாம், நிறைய இன்ட்ரெஸ்ட். அடுத்தது என்ன, இப்போ நீங்கள் வந்துட்டு தேர்தல் வருது, ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் தேர்தல் வருது. இந்த தேர்தல் பணி உங்கள் அயிலை பிரிவு சார்பாக குமரி மாவட்டத்தில் எப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க?
மொத்தம் பதிமூணு அதுதான் மொத்தம் பதிமூணு எங்களுக்கு இது இருக்குது. ஒன்றியம் பதிமூணு ஒன்றியத்துக்கு நாங்கள் தலைவர் போட்டாச்சு. இப்போ அடுத்த முதல் கட்ட பணி பதிமூணு ஒன்றிய தலைவர் போட்டு அதுக்கு அடுத்த செயலாளர் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டுருக்கோம். ஓ அது போக ஒவ்வொரு வார்டுக்கும் அயலக பிரிவு தனியாக கொண்டு வரோம். இதுவரை இது நாங்கள் பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு எங்களுக்கு எங்கள் பிரிவுக்குன்னு ஒவ்வொரு வார்டுக்கும் தனித்தனியாக கொண்டு வந்தால் ஈஸியாக மக்கள் வந்துட்டு எங்கள் பிரிவு சார்பாடு தனியாக போய் நாங்கள் வந்து தேர்தல் பணி பண்ணது ஈஸி. அந்த மாதிரி தனித்தனியாக கொண்டு டெய்லி மீட்டிங் போட்டுறோம். வீக்லி ஒன்ஸ் ஒரு மீட்டிங் எங்களுக்குள்ள மாவட்டத்துக்குள்ளே போட்டுறோம். மாநிலத்தில் எங்களை எல்லா மாதமும் ரெண்டாவது சாட்டர்டே மீட்டிங் இருக்குது கண்டினியூவாக. அது போக பேரன்பாடியில் என்ன ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் எல்லா மீட்டிங்கும் நாங்கள் அட்டன் பண்ணி கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கோம். பூத் கமிட்டி இப்போ எஸ்ஐஆர் அதில் அந்த பணியில் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களை அர்ப்பணித்து ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணியிருக்கோம். தேர்தல் பணி நல்லபடியாக தான் போய்ட்டுருக்கு.
இப்போ சார் வந்து ஒவ்வொரு டைமில் கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, வெளியூர் போயிருந்தாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த ஒர்க்கை பண்ணும்போது எப்படி சார் இருக்குது?
அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் எங் எங்களுக்கு ஒரு புரோட்டோ எங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்குது.
அவங்க ஒரு துணை தலைவராக உங்களுடைய செயல்பாடு?
இந்த புரோட்டோகால் சிஸ்டம், இந்த சிஸ்டம் பிரகாரம் நாங்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தேர்தல் காலத்திலும் நாங்கள் வந்து இந்த பூத் தலைவர்கள் போட்டு ஒவ்வொரு மண்டலையும் பூத் தலைவர்கள் போட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அந்த டீம் பிரகாரம் எங்கள் அயலக தமிழர் பிரிவு சார்பாக இந்த சட்டமன்றத்துக்கு நாங்கள் நாங்கள் எங்கள் ஃபுல் எஃபோர்ட்டை நாங்கள் கொடுப்போம். நிச்சயமாக எங்களுக்கு எங்கள் எங்கள் பிரிவு சார்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டை நாங்கள் கொடுப்போம் கட்சிக்கு.